Welcome to Kamala's Fantasy. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த நாளில் வருது மற்றும் தேதி, அந்த நாளில் நாம் சரடு கட்டிக்கொள்ளும் நேரம் என்ன, எளிமையான விரத முறை, விரதம் இருந்து எப்படி பூஜை செய்யலாம், இல்லை விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்யணும் அப்படின்றவங்களுக்கும், மற்றும் முக்கியமான ஒரு நிகழ்வு அந்த அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் முறை, அது எப்படின்றதும், மற்றும் நெய்வேத்தியம், நாம் இந்த பூஜை செய்கிறனால நமக்கென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த பதிவில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறு ஆடி முப்பத்தொன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பதே கால்லேருந்து பத்தே கால்குள்ளே நம்ம பூஜை செஞ்சிடலாம். அதே மாதிரி மாலை நேரம் பார்த்திங்கன்னா ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே பூஜை செய்யலாம். ராகு காலத்தை தவிர்த்துட்டு நம்ம செய்யணுங்க. ராகு காலம் வந்து காலை பத்தரை டு பன்னெண்டு. ஸோ அந்த ராகு காலத்தை நம்ம தவிர்த்துடணும். சரி, வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வரனால நம்ம வியாழக்கிழமை அன்றைக்கி வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மாப் போட்டு தொடச்சிட்டு பூஜை பாத்திரம் அனைத்தையும் நம்ம நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிடணுங்க. கலசம் கலசம் வந்து பித்தளையா பித்தளை, செம்பு, வெள்ளி அந்த மாதிரி இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் ஆனதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் நம்ம அம்மனை அழைக்கணும். வாசப்படியாண்டை வச்சுட்டு நம்ம வீட்டை பார்க்குற மாதிரி அம்மனை அழைக்கணும். அதை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. போன வருஷம் நான் பண்ணதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம வியாழக்கிழமை அன்றைக்கி நம்ம அந்த கலசத்தில் வந்து பச்சரிசி போடணும். பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், கிராம்பு, ஏலக்காய், காதோர கருகமணி. அது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க, செட்டாக கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கணும். எலுமிச்சப்பழம், அதில் ஒரு புள்ளி கிள்ளி இருக்கக்கூடாது, சுத்தமான ஒரு எலுமிச்சப்பழம், தங்க காசு இல்லைன்னா வெள்ளி காசு, அப்படி இல்லை அதுவும் போடலாம். ரெண்டாவது வந்து சப்போஸ் நம்மகிட்ட தங்க காசு அதெல்லாம் இல்லைன்னா காயின்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒம்போதுன்ற எண்ணிக்கையில் நம்ம காயின்ஸ் போடலாம். One rupee coin, ten rupee coin, five rupee coin அப்படின்னு ஒம்பது காயின் போடணும். மஞ்சள், குங்குமம், உலர் திராட்சை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம அந்த கலசத்தில் போட்டு மாவில் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஒரு அஞ்சு ஏழு அந்த மாதிரி எண்ணிக்கையில் மாவிலையும் சொருவிட்டு தேங்காய், முழு தேங்காய், ரொம்ப நல்ல தேங்காயாக இருக்கணும். அதை ஃபுல்லாக மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு இடணும். மேல் மேல் நோக்கி போகிற மாதிரி பொட்டிட்டு அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும்.
நம்மக்கிட்ட மகாலட்சுமி தாயாரோட முகம் இருந்துச்சுன்னா அந்த முகத்தையும் அங்கே வைக்கலாம். அடுத்து மஞ்சள் கயிறில் மஞ்சள் கிழங்கு வச்சு தாலியாக பாவித்து அம்மனுக்கு சாத்திடணும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி பூஜை ரூமில் அப்புறம் என்னென்ன நகைகள் இருக்கோ அதெல்லாம் அம்மனுக்கு கூட சாத்திடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம பூஜை ரூமில் வச்சிடணுங்க. ப்ளவுஸ் பீஸோ இல்லைன்னா நான் சாரீ கட்டி அம்மனுக்கு அலங்காரப்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எதில் வேணாலும் அம்மனை அலங்காரப்படுத்தலாம், உங்கள் விருப்பம்தான். எல்லாமே அலங்காரப்படுத்தி நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம வாசப்படியாண்ட நல்ல ஒரு மணம் போட்டு வாசப்படியாண்ட நம்ம வீட்டை பார்க்குற மாதிரி நம்ம அம்மனை வச்சிடணும். அதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு நல்லபடியாக வரலட்சுமி விரதம் இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிட்டு நம்ம வரலட்சுமி அம்மனை வீட்டுக்கு அழைக்கணுங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு நம்ம மேடை ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, முத நாளே நம்ம சுவாமி ரூமெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நல்ல வாழையில போட்டு பச்சரிசி அங்கே போ பச்சரிசியும் இட்டுட்டு அந்த இடத்துல நம்ம அழைச்சிட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த அம்மனை நம்ம பிரதிஷ்டை பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி பிள்ளையாரை வச்சு முதல்ல பூஜை பண்ணிவிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிட்டு நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் சரடு, நோம்பு கயிறு, அதில் வந்து எட்டு முடிச்சு நம்ம மொதல் நாளே போட்டு வச்சிடலாம். எட்டு முடிச்சு போட்டுட்டு வீட்டில் எத்தனை சுமங்கலி பெண்கள் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அந்த கயிறு நம்ம ரெடி பண்ணணும். அந்த கயிறில் வந்து மஞ்சள் பூசி இருக்கணும், எட்டு முடிச்சு போட்டிருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒன்பதாவது முடிச்சு ஒரு பூ வச்சு ஒரு முடிச்சு போட்டு அந்த அத்தனை நோம்பு கயிறையும் நம்ம சுவாமிக்கிட்ட வச்சிடணும், பூஜைக்கப்போ வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், இட்லி, கொழுக்கட்டை, புளி சாதம், வடை, சுண்டல், நம்மளால் என்னென்ன முடியுதோ அதெல்லாம் வச்சு நம்ம அம்மனுக்கு படைக்கலாம். பழங்கள் பார்த்திங்கன்னா மாதுளை பழம், ஆப்பிள் பழம், திராட்சை, வாழைப்பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் வச்சு நம்ம படைக்கலாம். கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி நாமாவளி, அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் நம்ம அன்றைக்கி கண்டிப்பாக சொல்லணுங்க. பூஜை பண்ணி முடித்தோடனே நோம்பு கயிறை நம்ம வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால் நம்ம கட்டிக்கணுங்க. சப்போஸ் அவங்க வீட்டில் இல்லைன்னா நம்ம கணவர் கையால் கட்டிக்கலாம். அவரும் வெளியூரில் இருக்கார், அப்போ எப்படி மேடம் கட்டுறது அப்படின்னா நம்மளே சுவாமியை வேண்டிட்டு நம்ம கட்டிக்கலாம். நம்ம கட்டுறதுக்கு முன் நம்ம கட்டிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம வரலட்சுமி அம்மனுக்கும் வீட்டில் உள்ள லக்ஷ்மி படத்துக்கும் அந்த நோம்பு கயிறு முதல்ல சாத்தணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டிக்கணும். அதுக்கப்புறம் மற்ற சுமங்கலி பெண்களுக்கும் நம்ம கொடுக்கலாம்.
இந்த மாதிரி தாங்க நம்ம பூஜை பண்ணணும். மாலை நேரத்தில் வந்து ஐந்து ஏழு அந்த மாதிரி கணக்கில் சுமங்கலிங்களை கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி தாம்பூலம் கொடு. தாம்பூலத்தில் பார்த்திங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், ஒரு ப்ளவுஸ் பிட்டு, புஷ்பம், நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிரசாதம், இதெல்லாம் வச்சு நம்ம சுமங்கலிக்கு கொடுக்கணும். பூஜையை நம்ம விரதம் இருந்து தாங்க செய்யணும். அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைத்து பூஜை பண்ணுற வரைக்கும் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம வெத்தலை, பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு பூஜை செஞ்சுட்டு பால் முடிஞ்சால் பால் பாயசம் கூட பண்ணி பூஜை செஞ்சுட்டு நம்ம அம்மனை எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சிடலாங்க. முதல்ல எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மன் கலசத்தை அரிசி டின்னில், அரிசி போடுவோம் இல்லைங்களா, அந்த டின்னில் வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. கலசத்தில் உள்ள பொருளெல்லாம் நாம் என்ன செய்யணும், எப்படி எடுத்து வைக்கணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். அதுவும் செய்முறை விளக்கத்தோடு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.